Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லார்ட்டையுமே வந்து PAN card இருக்கும். அப்படி PAN card இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, PAN card வந்து மக்களுக்கு மிகவும் அவசியமானதான ஒன்று. இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வந்து PAN card வந்து ஒரு அவசியமான ஒன்றா இருக்குது. பெரிய தொகைகளை வந்து நம்ம அனுப்புவதற்கும் PAN card கட்டாயம் தேவை. PAN card என்பது 10 இலக்க தனிப்பட்ட எண்களை வந்து கொண்ட ஒரு முக்கியமான ஆவணங்களில் ஒன்றா தான் இருக்குது. இந்த கார்டு வருமான வரித்துறை மூலம் நமக்கு வந்து கிடைக்கிது. அதே சமயத்தில் PAN card தொடர்பான சில முக்கிய குறிப்பிட்ட விஷயங்களையும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது. அதிக வருமானம் பெறுபவர்கள் வந்து ஆண்டுதோறும் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யறதுக்காக, அதாவது ஆண்டிற்கு 2.5 லட்சத்திற்கு மேல் வருமானம் உள்ளவர்கள் வந்து ITR தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் வந்து நம்ம இந்திய நாட்டில் இருக்குது. அதே சமயம் இந்த வருமான வரி கணக்கு வந்து தாக்கல் செய்ய PAN card கண்டிப்பாக நம்ம வச்சுருக்கணும். ஒரு நபரால் PAN card இல்லாமல் வருமான வரி கணக்கு வந்து தாக்கல் செய்யவே முடியாது. எந்தெந்த வேலைக்கெல்லாம் PAN card வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அது எதுக்காக நம்ம இது பண்ணுவோம், நம்ம செய்யும் பல முக்கியமான விஷயங்கள் வந்து PAN card வைத்திருப்பது வந்து ஒரு கட்டாயம். ஒரு வங்கி கணக்கை வந்து தொடங்குறதுக்கு PAN card தேவை. பங்கு சந்தையில் முதலீடு செய்ய டிமேட் கணக்கு அவசியம். அந்த டிமேட் கணக்கை வந்து PAN card இல்லாமல் நம்மளால் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. 50,000 ரூபாய்க்கு மேலே பணத்தை அனுப்புவதற்கு வந்து PAN card கட்டாயம் வேணும். இது தவிர கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு அப்ளை செய்வதற்கும் PAN card நமக்கு வந்து தேவை. ஒரே ஒரு PAN card தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அதாவது ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டுகளை வந்து வச்சுக்கொள்றதுக்கு முடியாது. இது வந்து சட்டத்துக்கு புறம்பானதாக சொல்கிறாங்க. ஒரு நபர் வந்து தன் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு PAN card மட்டும்தான் வந்து பயன்படுத்த முடியும். எப்படி ஒரே ஒரு ஆதார் கார்டு வச்சுருக்கோமோ அதே மாதிரி நிரந்தர பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர்னு சொல்கிற இந்த PAN கார்டை வச்சு PAN card ஒரே ஒரு அக்கௌண்ட் தான். ஒரு நபரோட பேரில் ஒரே ஒரு PAN card மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். உங்கள்கிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN கார்டுகள் இருந்தால் அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதனால பெரிய பிரச்சனைகள் வரும். இதுக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து PAN card வந்து தேவையான ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் ஒரு டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னா நம்ம எப்படி பேங்க்கில் பணம் போட்டு வச்சுருக்கோமோ அதே மாதிரி ஸ்டாக்ஸை நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிற இது பேர் தான் டிமேட் அக்கௌண்ட். ஷேர் மார்க்கெட்டு இதுக்கும் வந்துட்டு நமக்கு வந்து PAN card தேவை. நீங்களும் PAN card இது வரையும் எடுக்காமல் இல்லையா, எடுக்கலை அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோவை வந்து வாட்ச் பண்ணுங்கள். நான் எப்படி PAN card வந்து அப்ளை பண்ணுறது அந்த வீடியோலாம் போடுறேன். Okay friends, thank you.